ஓகே ஓகே வணக்கம். மரிடாஸ் அன்சர் யூடியூப்பில் வந்து நான் ஒரு வீடியோ பார்த்தேன். என்னென்னா, ஒரு குழந்தையோட கையை வெட்டிட்டு அப்பா வந்து காசு கேட்பாரு. அந்த வீடியோ நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். மரிதாஸ் அன்சர் அவர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு, ஸோ நான் மலேசியன். ஸோ எனக்கு அவர் வீடியோ பார்க்கும்போது பிடிக்கும் ஆக்சுவலி. ஸோ தமிழ்நாட்டில் ஸ்டா அந்த தமிழ்நாட்டில் இப்போ உள்ள சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்காங்க அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். இப்போ எனக்கு என்ன என்னோட எது வந்து என்னோட ரொம்ப ஈர்த்துச்சுன்னா, அந்த குழந்தை வெட்டி அப்பா காசு கேட்குறாருல, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டை முன்ன குடி குடி பழக்கம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ ட்ரக்ஸ் போய் எல்லாம் நாசமாக போயிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு. எனக்கே தெரியல என்ன சொல்கிறது, ரொம்ப பார்க்க கஷ்டமாக இருக்குது. அண்ட் then so நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் தான் புக் பா வாக்களிச்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். So I don't know, but please vote wisely lah. That's all I need to say. That's all. I'm very concerned about the child, actually, about a lot of people in the Tamil Nadu and middle class people who don't, don't have any uh, kind of uh, resource of money. They will like do anything for the drugs, and it's really, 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 really dangerous for the environment and society. So you guys, please wake up. That's all. And thank you, my dear sir. நீங்கள் சொல்கிற எல்லா கொண்டு வர எல்லா டாப்பிக்கும் கொஞ்சம் நல்ல டாப்பிக்காக இருக்குது. சரி.